Fact number 1, உலகத்திலேயே அதிக ஆறுகள் இருக்கிற நாடு எது தெரியுமா? தெற்காசியாவில் இருக்கிற நம்ம பக்கத்து நாடான பங்களாதேஷ் தான் அது. இங்கே மொத்தம் 700க்கும் அதிகமான ஆறுகள் ஓடுது. இதில் மிகப்பெரிய ஆறுகளான கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆகிய ஆறுகளும் அடக்கம். அதனால் பங்களாதேஷை நதிகளின் நிலம், அதாவது லேண்ட் ஆஃப் Rivers அல்லது ரிவர் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. நதிகள் எல்லாம் நம்முடைய நாகரிகத்தின் தொட்டில்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்முடைய பண்டைய நாகரிகங்கள், அதாவது பழைய நாகரிகங்களான மெசபடோமியா நாகரிகம் தென்மேற்கு ஆசியாவில் இருக்கிற டைகரசஸ் அண்ட் யூப்ரேட்டி அப்படிங்கிற ஆறுகளுக்கு இடையில தான் தோன்றி வளர்ந்துச்சு. பண்டைய எகிப்திய நாகரிகம் ஆப்பிரிக்காவில் இருக்கிற எகிப்தில் ஓடுற நைல் நதி கரையில் தான் தோன்றி வளர்ந்துச்சு. சிந்து சமவெளி நாகரிகம் இந்தியாவில் வடமேற்கில் இருக்கிற சிந்து நதியின் கரையில் தோன்றி வளர்ந்ததை நம்ம படிச்சிருக்கோம். சீனாவில் இருக்கிற மஞ்சள் ஆற்று கரையில், அதாவது எல்லோ ரிவர், இந்த ஆற்று கரையில் தான் சீன நாகரிகம் வளர்ந்தது. ஃபேக்ட் நம்பர் 3, ஆறுகள் தான் நம்முடைய பூமியை, அதாவது கிரகத்தை வடிவமைச்சு அதில் பல அழகான நிலப்பரப்புகளையும் உருவாக்கியிருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற தி கிராண்ட் கேன்யான் பள்ளத்தாக்கு, ஆப்பிரிக்கா ஜிம்பாப்வேவில் இருக்கிற விக்டோரியா நீர்வீழ்ச்சி, அப்புறம் கனடாவில் இருக்கிற இந்த நயாகரா நீர்வீழ்ச்சி, இப்படி பல அழகான நிலப்பரப்புகளையும் ஆறுகள் தான் உருவாக்கியிருக்கு. ஃபேக்ட் நம்பர் 4, இந்த உலகத்தில் ஆறுகளே இல்லாத நாடு எது தெரியுமா? சவுதி அரேபியா. ஆமாங்க, இந்த நாட்டில் தான் ஆறுகளோ குளங்கள் ஏரிகள் இது எதுவுமே இல்லை. சவுதி அரேபியாவை தவிர உலகத்தில் Libya, Bahrain, Kuwait, Maldives, Oman இப்படி 17 கண்ட்ரி, அது 17 நாடுகளில் அந்த நாடுகளுக்கு நிரந்தரமான ஆறுகள் அப்படின்னு எதுவுமே இல்லை. இந்த 17 நாடுகளையும் மழை பெய்யும் போது மட்டும் அப்பப்போ சின்ன ஓடைகளில் தண்ணி ஓடும். மற்றபடிக்கு நிரந்தரமான ஆறுகள் எதுவும் இங்கே கிடையாது. ஃபேக்ட் நம்பர் 5, 5 நிறங்களின் நதி. அதாவது ஆறு பொதுவாக தெளிவாக அல்லது பச்சை கலரில் இல்லை பழுப்பு கலரில் இப்படி ஏதோ ஒரு கலரில் ஓடுறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கொலம்பியா நாட்டில் இருக்கிற கானோ கிறிஸ்டேல் அப்படிங்கிற ஆறு மஞ்சள், பச்சை, சிவப்பு, நீலம், அப்புறம் அந்த கருப்பு, இப்படி 5 நிறங்களில் காட்சியளிக்கும். இந்த ஆற்று தண்ணியில் வாழ்கிற வண்ணமயமான தாவரங்கள் காரணமாக இப்படி இது காட்சியளிக்கதா சொல்கிறாங்க. இதனால் இந்த ஆற்றை 5 நிறங்களின் நதி, அதாவது ரிவர் ஆஃப் 5 கலர்ஸ், இல்லாட்டி திரவ வானவில், அதாவது லிக்விட் ரெயின்போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 6, தீப்பற்றி எரியக்கூடிய ஆறு. என்ன அதிசயமாக இருக்கா? தாய்லாந்து நாட்டில் இருக்கிற மீகாங் அப்படிங்கிற ஆற்று நீரில் ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் கடைசி அல்லது நவம்பர் மாதத்தில் தீப்பிழம்புகள், அதாவது தீப்பந்து மாதிரி உருவாகும். இதுக்கு காரணம் இந்த ஆறு அமைஞ்சிருக்க சதுப்பு நில பகுதிகளில் எளிதில் தீப்பற்றி எரியக்கூடிய பாஸ்பைன் அப்படிங்கிற கேஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி தீப்பிழம்புகள் ஆற்று நீரில் உருவாகுது. ஃபேக்ட் நம்பர் 7, உலகிலேயே மாசுபட்ட நதி, அதாவது மோஸ்ட் பொல்யூட்டட் ரிவர். இந்தோனேசியாவில் இருக்கிற சிட்டாரம் ரிவர் அப்படிங்கிற சிட்டாரம் நதிங்கிற அந்த நதி தான் உலகத்திலேயே மிக மோசமாக மாசுபட்ட நதி. இந்த ஆறுத்து தண்ணியில் காணப்படுற டாக்ஸிக் கெமிக்கல் மற்றும் ஈயத்தினுடைய அளவு பொதுவாக நம்ம பயன்படுத்த குடிநீர் அளவுகளில் இருக்கிறத விட 1000 மடங்கு மாசுபட்டு இருக்குது. ஃபேக்ட் நம்பர் 8, உலகிலேயே மிக நீளமான மற்றும் மிக குறுகிய ஆறுகள். ஆப்பிரிக்காவில் பாய்கின்ற நைல் நதி தான் உலகத்திலேயே மிக நீளமான நதி. 6650 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயிற இந்த நதி Tanzania, Uganda, Congo, Kenya, Ethiopia, Egypt இப்படி 11 நாடுகள் வழியாக பாஞ்சு போகுது. வெறும் 201 அடி, அதாவது 61 மீட்டர் மட்டுமே நீளம் இருக்கிற ரோ ரிவர், அமெரிக்காவில் பாயிற இந்த ரிவர் தான் உலகத்திலேயே மிக குறுகிய தூரம் உள்ள ரிவர். ஃபேக்ட் நம்பர் 9, அமேசான் நதி ஒவ்வொரு வினாடியும் 84 ஒலிம்பிக் நீச்சல் குள அளவுக்கு தண்ணீரை கடலில் கொண்டு போய் சேர்க்கிறது. ஃபேக்ட் நம்பர் 10, காங்கோ ஆறு. ஆப்பிரிக்காவில் பாயிற இந்த காங்கோ ஆறு 4 நயாகரா நீர்வீழ்ச்சிகளை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சா எவ்வளோ உயரம் இருக்குமோ அந்தளவு ஆழம் உடையது. அதாவது 220 மீட்டர் ஆழம் உள்ள இந்த ஆறு தான் உலகிலேயே மிக ஆழமான ஆறு.